குலதெய்வத்தோட எல்லையில மனசுக்கு நறுக்குப்படுற பத்து அறிகுறிகள். அது என்னங்க மனசுக்கு நறுக்குப்படுறது அப்படின்னா, ஒரு விஷயம் தவறா இருக்கு, என்னுடைய மனசு சொல்லுது வேணாம், அது தவறா இருக்கு, அதை செய்யாத, அதை தொடாத, அதை சாப்பிடாத, அந்த இடத்துக்கு போகாத அப்படின்னு என் மனசு தடுக்கும்ல, அதுதான் மனசு நறுக்குப்படுது. இப்போ எப்படி சொல்றது அப்படின்னா, என் குலசாமி கோவிலுக்கு போகிறேன், எனக்கு நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க, எல்லாரும் என்னுடைய உறவுகள் தான். ஆனால் ஒரு சில பேர் ஒரு சில மாதிரி மனசில் இப்போ புரியாமல் எனக்கு எதிராக இருக்காங்க. அப்போ அவங்க மேலே எனக்கு ஒரு சில அச்சங்கள் விழுகுது. அப்படி காட்டி கொடுக்குற ஒரு சில அறிகுறிகளை தான் அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, நறுக்குன்னா என்ன சொல்லுவாங்கல்ல அந்த காலத்துல எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, ஏப்பா அவர் யார் கொடுத்தாலும் அது எது கொடுத்தாலும் நீ வாங்கி சாப்பிட்றாதப்பா, இப்போ அவருக்கு நீ விபூதி போட்டுறாதப்பா, எப்பா அவர் பக்கத்தில் போயிடாத, நீ உன்னுடைய துணி எல்லா ஆடைகள்லாம் கவனமாக பார்த்துக்க, உன் காலடி மண் எங்கே போனாலும் செருப்பு போட்டு போ, இது மாதிரியான ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்கு. ஏன் அப்படின்னா, நமக்கு எதிரானவர்கள், நம்மை முடக்க வேண்டும், நம்மை அழிக்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், நம்மளுடைய நம்மளுடைய நம்ம மேலே இருக்கிற தெய்வ சக்தியையோ அல்லது நம்ம நமக்கு நம்மளுடைய உடைமைகளையோ அல்லது நமக்கு ஏதாவது ஒரு சில ஆதாரங்கள் உணவுகள் கொடுத்து நம்மை நம்மை முடக்க வேணும், மாற்ற வேணும், தெய்வத்தை பிரிக்கணும், தெய்வத்தை முடக்கணும், இது போன்று ஒரு சில இருந்தாங்கன்னா எங்கேயும் இருக்க மாட்டாங்க, எந்த எல்லையில் இருக்க மாட்டாங்க. அப்படி இருந்தாங்கன்னா அதான் நான் அறிஞ்சதை என்ன பத்து அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, முதல் அறிகுறி மனசுக்கு நறுக்கப்பட்டுரும். எப்படி சொல்றது அப்படின்னா, ஒருத்தர் வர்றாரு, அவர் எனக்கு எதிரானவர், அவர் ஏதோ ஒரு சாப்பிட கொடுக்குறாரு அப்படின்னா நான் சந்தோஷமாக நான் வாங்கி சாப்பிட்டேன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை வாங்கக்கூடாது அப்படின்னு என் மனசு, என்னுடைய உள் மனசாட்சி சொல்லிச்சு அப்படின்னா அதை நான் வாங்கக்கூடாது. சரி, இது ஒன்று. நம்ம மனசு சொல்லிடும், மனசு நம்மளை தடுத்துரும். சரிங்க. ரெண்டாவது, அந்த குலதெய்வ எல்லையிலேயே ஒரு தவறான விஷயம் இருக்குது, அந்த விஷயத்தை நான் செய்ய போகும்போது எனக்கு ஒரு தடங்கள் வருது, ஒரு உத்தரவு மாதிரி வருது, ஒரு ஆயுதம் கூட கீழே சரியுது. இது போன்ற அந்த குலதெய்வ எல்லையில் இருக்க ஆயுதங்களோ அல்லது ஆபரணங்களோ அல்லது மணிகளோ இது போன்ற வேற ஏதாவது சவணங்களோ இது போன்ற விஷயங்கள் என்ன ஆகுது அப்படின்னா எனக்கு தடங்களாக வருது. அப்போ நான் அதை போய் அந்த செயலை என்னால் செய்ய முடியல. ஏன் அப்படின்னா நான் போய் செஞ்சுட்டா அது என்னைய பாதிச்சிடும் அப்படின்னு தெய்வத்துக்கு தெரியுறதுனால அந்த தெய்வம் இது போன்ற ஆபரணங்களால் சாஞ்சு விழுந்து குறுக்க ஒரு மாதிரி தடங்களை ஏற்படுத்துறது ரெண்டாவது அறிகுறி. சரிங்க. மூணாவது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒருத்தர் நமக்கு தே நம்ம நம்மளை முடக்கணும், நமக்கு தே நமக்கு யாரோ ஒருத்தவங்க சொன்னதுனால ஒரு தீய சக்தி மூலியமா ஏதோ ஒரு விஷயத்தை நமக்கு கொடுக்குறாங்க, ஒரு நீர் ஆதாரத்தில் கொடுக்குறாங்க அப்படின்னு நான் போய் அவர்கிட்ட நான் வாங்கும்போது குழந்தை சீன்னு அழுகிறது.
குழந்தை சீர்னு அழுகிறது, அந்த குழந்தை அழுகும், அதுவே வந்து நமக்கு ஒரு அறிகுறி தான். சரிங்க, இது மூணு. நாலாவது, அந்த குலசாமி எல்லைக்கு என்னை போகவே விடாது. நான் வீட்டிலேருந்து கிளம்புனேன்னு வைங்க, என்னை அங்கே போகவே விடாது. நீ ஏன் வர்ற, நீ போகாத. இல்லை நான் வந்தே அவன், நீ வந்தாலும் உனக்கு தடங்களை கொடுப்பேன், நீ வந்தாலும் தடங்களை கொடுப்பேன், நீ நான் நான் அல்ல அதை மீறி நான் நடந்து வருவேன். காலில் இடர்றது, அந்த சரியான பேருந்து கிடைக்காது, அந்த நேரத்துக்கு போக முடியாது, இது போன்ற காலதாமதம் எல்லாம் என்னை அங்கே போகவே விடாது. ஏன்னா அங்கே உனக்கு கெட்டது நடக்க போதப்பா அப்படின்னு அந்த தெய்வத்துக்கு தெரியும். அதனால் நம்மளை அந்த இடத்துல மறிக்கும். இது நாலாவது. அதாவதுங்க, இது எங்கேயும் நடக்காது, ஆனால் இருந்தாலும் ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள்லாம் அவங்களுக்கெல்லாம் தெரியும். இதை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு சில பேர் அச்சப்படுவாங்கங்க. உண்மையை உடைச்சு பேசணும் அப்படின்னா, குலதெய்வ எல்லையிலேவும் நம்மளுடைய சொந்த பந்தங்களாக இருந்தாலும் அவங்க கிட்ட இது போன்று ஒரு சில விஷயங்களை எடுத்துக்கிறது, ஒரு சில விஷயங்களை வாங்கிக்கிறதுல வந்து ரொம்ப நறுக்குப்படுவாங்க. இதெல்லாம் இதெல்லாம் நடக்கிற ஒன்று. அதனால அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, இது நாலாவது. அஞ்சாவது அஞ்சாவது எப்படின்னா, எனக்கு முன்னாடியே கனவுல காட்டி கொடுத்துரும். நீ நாளைக்கு போற, இங்கே பாரு, உன்னுடைய காலடி மண் அங்கே எடுக்கப்பட போகுது அப்படின்னு கனவுல காட்டி கொடுத்து. யாருக்கு? உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமி அடிக்கு. அஞ்சாவது காட்டி கொடுத்துருமா? கனவுல காட்டி கொடுத்து, நீ போறப்ப அங்கே வர உன்னுடைய துணி, உன்னுடைய காலடி மண் இங்கே பாரு, இந்தந்த ஆள் அப்படின்னு அங்கே அடையாளத்தோட கனவுல முதல் நாளே காட்டி கொடுத்து நம்மளை தடுத்துரும். இது அஞ்சாவது அறிகுறி. சரிங்க, ஆறாவது அறிகுறி, நான் அதை மீறி நான் போகிறேன், நான் மீறியும் போகிறேன், அங்கே எனக்கு ஒரு தவறு நடக்குது, ஆனால் தெய்வம் முடிவு பண்ணிருச்சு, உன்னை நான் காத்து நிப்பண்டா அப்படின்னு. அப்போ என்ன பண்ணுது அந்த ஆறாவது அறிகுறி எப்படின்னா, யார் தவறு செய்ய அவர் நினைக்கிறாங்களோ அவங்கள அந்த இடத்துக்கு வரவிடாம பண்ணிடும். இது ஆறாவது அறிகுறி. சரிங்க, ஏழாவது அறிகுறி என்ன? நான் போயிட்டேன், ஏதோ ஒரு தவறான விஷயம் என் மேலே என் உடம்புல பட்ட உடனே அந்த இடத்துலயே என்னுடைய என் மேலே இருக்கிற இறை சக்தி எனக்கு ஒரு தவறான ஒரு சில விஷயங்களை காட்டி கொடுத்துரும். என் உடம்புல ஒரு நடுக்கம் வந்துடும், என் உடம்புல ஒரு அச்சம் வந்துடும். அது என்னை என்னை தொற்றுச்சு, என்னை தாக்கிருச்சு அப்படின்னா, தவறான விஷயங்கள் நடந்துச்சுன்னா, அப்போ என்னுடைய நடுக்கம், நான் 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 வந்து என்னுடைய தடுமாற்றம், இதெல்லாம் வந்து ஏழாவது அறிகுறி. சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அசரீத வாக்கு. இப்போ ஒரு சில விஷயம், அதை ஏ அங்கே போகாத பையே, அதை வாங்காத பையே, திரும்பி வா அப்படிங்கிற மாதிரியான அசரீத வாக்கு எட்டாவது. சரிங்க, ஒன்பதாவது என்ன அப்படின்னா, வேகமாக நான் போகிறேன்னா அந்த எல்லையில் இருக்கிற ஏதாவது வாகனம், நாய், அதே சமயம் காளை மாடு, பசு மாடு, ஒரு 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 சில பறவைகள், ஒரு சில கிளி, இது போன்ற வாகனங்கள் என்ன பண்ணால் சத்தமிடும், வேகமாக குலைக்கும். தெய்வத்தோட வாகனம் தானே, அது தவறு அப்படிங்கிறது நமக்கு தெரியலைனாலும் அந்த வாகனங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ அது வேகமாக குறைக்கும், அதை வந்து நம்மளை தடுக்கும்.
நம்மளை வந்து பக்கத்துலேயே வந்து கூட நம்மளை நம்மளை இழுத்துட்டு கூட போகிற நிகழ்வுகள்லாம் நிறைய இடத்துல நடந்திருக்கு. ஏன் தெய்வம் அந்த இடத்துல முடிவு பண்ணிடுச்சு, என் பிள்ளை என் பிள்ளை என்னை எல்லையில் பார்க்க வந்த என் பிள்ளைக்கு தவறு யாராலும் நடக்க முடியாது. உள்ளே இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் அதிகமாக செய்ய மாட்டாங்க. ஆனால் நமக்கு அந்த தெய்வத்துக்கு எதிராளிகள் வேற ஒரு வெளியாட்கள் இது போன்றெல்லாம் செஞ்சாங்கன்னா இதெல்லாம் நடக்கும். சரிங்க, இது ஒன்பதாவது. பத்தாவது, இதெல்லாம் விட்டுட்டேன், இதெல்லாம் எல்லாத்துலேயும் நான் சுதாரிச்சுட்டேன், எல்லாத்துலேயும் இருந்து இருந்தாலும் எங்க அங்கே எனக்கு ஒரு சில விஷயங்கள், ஒரு சில அன்புக்கு நான் கட்டுப்பட்டு ஒரு சில விஷயங்களை நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்த உடனே என்ன ஆகும் தெரியுமா? நம்ம எடுத்துக்கிருவோம், வீட்டுக்கு வந்துடுவோம். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அது தவறான விஷயங்கள் நம்ம உடலில் சாடி இருந்துச்சு அப்படின்னா நம்ம மேலே இருக்கிற சாமி அந்த நடந்த தவறான விஷயம் நம்மளை விட்டு வெளியே போகிற வரைக்கும் நம்மளை த நம்மளை உடம்பை நம்மளை படுத்தி எடுத்துரும். எப்படியே தவறு நடந்திருக்கு, அதை பிடுங்கி வெளியே எரியணுங்கிற மாதிரி என்னுடைய உடல் உடல் சோர்வு, மன சோர்வு, எனக்கு ஒரு மன அழுத்தம், இது போன்ற விஷயங்களை கொடுத்து ஒரு கண்ணீரையும் ஒரு கஷ்டத்தையும் கொடுத்து கடைசியில் என்கிட்ட இருக்கிற தீய சக்தியை அது இது போன்ற தவறான விஷயங்கள் இருந்துச்சு அப்படின்னா அம்புட்டையும் அள்ளி வெளியே எரிஞ்சிடும். இதுவும் நடக்கும். இதுவும் ஒரு அறிகுறி தான். இந்த பத்து அறிகுறிகள் இதை எதுக்கு சொல்றேன் அப்படின்னா இந்த மனசு நறுக்கப்படும். ஏப்பா அதாவதுங்க, உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியார் முகத்தை பார்த்தோன்னுமே கண்டுபிடிச்சிருவாங்க, இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் என்ன நோக்கம், அவருடைய நடை பாவனை எல்லாத்தையும் அழகா படம் போட்டு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் இயல்புலே அந்த கண்டறிகிற சக்தி இருக்குங்க. அவங்க சாதாரண மனிதன் இல்லைங்க, தெய்வமே அவங்க மேல நிக்குது. இப்ப நீங்க அவரோட சண்டை போடுறதும் அது சாமியோட சண்டை போடுறதுக்கு சமம். நீங்க எத்தனை முகமூடி போட்டாலும் அத்தனை முகமூடிய தோலை உரிச்சு அந்த இடத்துல அந்த சாமி உங்ககிட்ட காட்டி கொடுத்துரும். யாருக்கு? அந்த சாமியாடிகளுக்கு. அதனால தவறு செய்கிறவங்கள் அவங்களுக்கு சரியான ஒரு பாடத்தை புகட்டிடும். அந்த பாடத்தை புகட்டுற அதே சமயம் இது போன்ற ஒரு பத்து அறிகுறிகள் தான் அந்த குல மக்களை, அந்த சாமியாடிகளை நறுக்கப்படும். இது ஒரு இது ஒரு சில அறிகுறிகள் தான். இது போன்ற அறிகுறிகள் இருக்கா சுதாரிச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஏங்க நம்ம வந்து எவ்வளவுதான் நம்ம அறிவார்ந்த ஒரு இதில் இருந்தாலும் தெய்வம்னு வந்துட்டா ஒரு சில விஷயங்களை நம்பித்தாங்க ஆகணும். ஒரு சில விஷயங்கள்ல இருந்து நம்ம பாதுகாப்பாக இருந்து தான் ஆகணும். ஒரு சில விஷயங்களை தவிர்த்து தான் ஆகணும். ஒரு சில விஷயங்களை சமாளித்து போய் தான் ஆகணும். வேற வழி இல்லை. ஏன் அப்படின்னா நான் ஏன் நான் தனியாளாக இருந்தாலும் என் மேலே இருக்கிற சாமி எல்லாத்துக்கும் பொதுவானது. அவன் தவறே பண்ணியிருந்தாலும் அவனை நல்லவனாக தான் நான் பார்க்கணும். அந்த தவறு பண்ணி அதனால் நான் காயப்பட்டிருந்தாலும் அந்த காயத்தை நான் திருப்பி கொடுக்கக்கூடாது. என்னை சப்புன்னு ஒரு மன ஒரு கன்னத்தில் ஒரு அரை அரை அரைஞ்சாலும் அந்த அறையை நான் வாங்கி வலியை நான் சமாளித்து அதே அறையை நான் திருப்பி கொடுக்காம அன்பால் நான் பெற்ற வழியை விட பெரும் வலியை அவங்களுக்கு கொடுக்கறதான் அறத்தின் வழி, தெய்வத்தோட மரபு.
அதனால அன்பர்கள், சாமியாடிகள் எவ்வளவோ பேர் இருப்பீங்க. நான் சொன்ன அறிகுறிகள்லாம் ஒன்று ரெண்டு தான். உங்களுக்கு ஒரு சில அறிகுறிகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கள் இந்த பதிவில் சொல்லுங்கள். உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளுங்க. தெரியாதவங்களுக்கு, ஏதும் அறியாதவங்களுக்கு நாம் சொல்கிற வழிமுறைகள். ஏன்னா குலசாமிங்கிறது தலைமுறை தலைமுறையாக வந்து அப்படியே இது இது இதாப்பா இதாப்பா நம்ம சாமி, இதாப்பா நம்ம சாமி வந்த கதை, பிறந்த கதை, வளர்ந்த கதை, இப்படி எப்படி இருக்கப்பா சாமி, இப்படி இருந்துச்சப்பா, இப்படி இருக்குமா சொல்லி கொடுத்து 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 வழி வழியா வாழையடி வாழையா தலைமுறை தலைமுறையா வர்றதாங்க குலசாமி. அப்படி நல்லபடியாக சொல்லி கொடுத்து தான் தன்னுடைய தலைமுறைகளை கொண்டு வரணும். அது போன்று இது போன்று சொல்லி கொடுக்கறது வந்து சத்தியத்தின் பக்கம் நிற்கிற மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். அவங்கள காலத்துக்கும் காத்து நிற்க. அது அதனால சொல்றேன். அதனால தான் நான் ஒரு சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். இது போன்ற செயலில் ஈடுபடுறவங்களுக்கு இந்த பதிவு பிடிக்காம இருக்கலாம், என் மேலே கோவம் வரலாம். ஆனால் சத்தியத்தின் பக்கம் நிற்கிற பிள்ளைகளுக்கு இந்த பதிவுகள் ஏதாவது ஒரு வழியில அவங்களுக்கு பாதுகாப்பாக ஒரு உதவியா இருக்குங்கிற நம்பிக்கையில தான் நான் இந்த பத்து காரணியை, இந்த பத்து அறிகுறிகளை பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அதனால என்னதான் நடந்தாலும் அதை மீறி நறுக்கப்பட்டு நாம செஞ்சாலும், இல்லைங்க கூட பிறந்த அண்ணன் தம்பி பெரியப்பா சித்தப்பா இல்லை நான் ரொம்ப நெருக்கம், நான் அப்படிலாம் இருக்க முடியாது, நாம செஞ்சாலும் நம்மளை ஒன்றும் ஆயிடாதுங்க. கடைசியில் அந்த தாக்கம், அந்த தீய சக்தியோட தாக்கம் நம்மளை கொஞ்சம் படுத்தி எடுக்குமே தவிர நம்ம சாமி அதை சரி பண்ணி கொடுத்துரும். ஆனால் இருந்தாலும் அந்த தாக்கம் கூட நம்மளை நெருங்கக்கூடாது, நம்மளை கஷ்டப்படுத்தக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த நான் அறிஞ்ச அந்த பத்து அறிகுறிகளை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.